இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் இருநூற்றி இருபத்தி ஆறுடன் நகுலவதி தில்லைதேவன். டென்மார்க் லண்டன் செய்திகள். டென்மார்க் செய்திகள். ஐரோப்பாவில் விரிவடைந்து வரும் பொருளாதாரத்தை கொண்ட நாடுகளில் டென்மார்க்கும் ஒன்றாகும். டென்மார்க் நாட்டுக்கு ஹீரோவாக நோவோ நோர்டிஸ்க் ஏஎஸ் என்னும் கம்பெனியினால் தான், அதாவது நிறுவனத்தினால் இந்த வெற்றி சாய் சாய்ந்துள்ளது. அதாவது மருந்து நிறுவனமான வானியல் வளர்ச்சியே காரணமாகும். கடந்த ஆண்டு மூன்று தசம் ஐந்து வீதமான வளர்ச்சியை இது கண்டுள்ளது டென்மார்க். லண்டன் செய்திகள். லண்டனில் பேருந்து தீப்பிடிப்பு. போர்ட் போர்ட்லேண்ட் பகுதியில் திடீரென பேருந்தில் தீ பற்றியது. தீயணைப்பு படைக்கு சேவைக்கு அழைப்பு விடப்பட்டது. பேருந்தில் இருந்த பயணிகள் பக்குவமாக வெளியேற்றப்பட்டனர். இதனால் அங்கு உயிர் சேதங்கள் எதுவும் நிகழவில்லை. தீயையும் அவர்கள் அணைத்து விட்டார்கள். இந்த வருடத்தில் சுமார் இருபத்தி ஐயாயிரம் பயணிகள் பிரான்சில் இருந்து இங்கிலாந்துக்கு வந்திருக்கிறார்கள். ஆடி மாதத்தில் முப் ஆடி முப்பதாம் தீகதி அன்று எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு அகதிகள் பதிமூன்று படகுகளில் இங்கிலாந்துக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது இந்த மாதத்தின் அரை மாதத்தில் இவ்வளவு எண்ணிக்கை கொண்ட அகதிகள் வந்திருக்கிறார்கள். லண்டனில் சீக்கிய இளைஞருக்கு கத் கத்தி குத்துக்கு பலியான முப்பது வயதுடைய காரி என்பவர் பிரிட்டிஷ் குடிமகனாவர். இவர்தான் கத்தி குத்துக்கு பலியாயிருக்கிறார். மூன்று பெண்கள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வன்முறையாக மாறிய குடியே குடியேற்ற போராட்டங்கள். வடமேற்கு இங்கு மான்செஸ்டரில் இந்த போராட்டங்கள் நடைபெற்றது. அதில் வன்முறைகளாக மாறியதுனால் பலர் அங்கு கைது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். வடகிழக்கில் உள்ள சென்ஸ்டாட்டர் வங்கி இம்மாதம் ரெண்டு கிளைகள் மூடப்பட இருக்கிறது. மாலம் நாடு முழுவதிலும் மொத்தமாக பதினாலு தளங்கள் மூடப்படும். தொண்ணூற்றைந்து கிளைகள் மூடவும், முப்பத்தாறு வங்கிகள் நேரத்தை குறைக்கவும், முன்பக்க இருக்கைகளை அகற்றவும் வங்கி ஏற்கனவே மார்ச், அதாவது பங்குனி மாதம் இதனை அறிவித்திருந்தது. பிரித்தானியாவில் அடுத்தடுத்து நில அதிர்வுகளை சந்தித்து வருகின்றனர். முதலாம் தேதி எட்டாம் மாதம் கொட்டிஸ் பகுதியில் ஏற்பட்ட நில அதிர்வு சுமார் மூன்று தசம் ஒன்று லிட்டர் அளவில் ஏற்பட்டது. இது இருபத்தி நாலு மைல் ஆழத்துக்கும் சென்றிருந்தது. இப்போது விஞ்ஞானிகளும் புவியியல் ஆய்வாளர்களும் இதில் அதிக கவனம் செலுத்தி இதை ஆராய்ந்து வருகிறார்கள். சட்டவிரோதமான புலம்பெயர்தலை தடுப்பதற்காக நூறு மில்லியன் பவுண்டுகளை முதலீடு செய்திருக்கிறது பிரித்தானியா என்று அறிவித்திருக்கிறது. குற்ற புலனாய்வு துறையில் முன்னூறு பேரை புதிதாக புதிதாக அதி அகதி அதிகாரிகளை போடவும் நவீன கண்காணிப்பு கம உபகரணங்களை வேண்டுவதற்கும் மற்றும் ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் கூடிய புலனாய்வு தொழில் என்பன நிறுவப்படும் என்றும் இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெரிவித்திருக்கிறார். லண்டன் விமான நிலையத்தில் ரூபாய் எழுபது லட்சம் மதிப்புள்ள நகைகளுடன் கூடிய சூட்கேஸ், அதாவது பொதிப்பை திருட்டு போயிருக்கிறது. லண்டன் விம்பிள்டன் டென்னிஸ் போட்டியை பார்ப்பதற்காக லண்டன் வந்திறங்கிய ஹிந்தி நடிகை ஊர்வசி ரவுலா ரவுலா தே அவருடைய பொதி சூட்கேஸ் கெட்விக் விமான நிலையத்தில் களவாடப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.